வணக்கம். அஹ் நான் இன்றைக்கு திருகோணமலையில மிகவும் பிரபல்யமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். அது வந்து கென்யா. அஹ் கென்யா பிரதேசத்துல தான் நான் இன்றைக்கு இந்த இதுல இப்ப இருந்து கொண்டிருக்கேன். ஆம், இந்த கென்யா பிரதேசத்துக்கு ஏன் வந்தேன்னு சொன்னா, அஹ் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து ம், இப்படி ஒரு இங்க கொஞ்சம் கஷ்ட இந்த கென்யாவில் வந்து எல்லாமே அஹ், ஒரு பொருளாதார பின்னடைவான ஆட்கள் தான் இந்த பிரதேசத்துல கூட இருக்கிறது. என்னடா கூலி தொழில், ஆஹ் ஆடு மாடு வளர்ப்பு அப்படியான ஆட்கள் தான் கூட இருக்கிறது. ஆம், அப்ப எல்லாமே கஷ்டம் தானே. இப்ப ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே கஷ்டம்தான். அப்ப என்னடா அவ ஃப்ரெண்ட் கேட்டவ இப்படி ஒரு கொஞ்சம் பிள்ளைகள் இருக்கு, கஷ்டப்பட்ட பிள்ளைகள், அவங்களுக்கு ஏதாவது ஆஹ் கொப்பி புத்தகம் ஏதாவது புக்ஸ் ஏதாவது கொடுக்கலுமான்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன் சரி என்று சொல்லிட்டு என் கணவரோட நான் இப்படி சொன்னேன், இப்படி இருக்காங்க, அஹ் இருங்க பவானி, அஹ் ஏதாவது உங்கள் இவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வெளிநாட்டுல இருக்கு, அப்ப ஏதாவது உதவி எடுத்து தாங்கண்ட. அஹ் முதல் கட்டமா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மகேஷன் அஹ் தினேஷ்கரன் என்றவர் தான் ஒரு அஹ் கொஞ்சம் தொகைக்கு தொகை அனுப்பி அதுக்கான ஒரு கற்றல் உபகரணங்களை வந்து வாங்கி தந்தவர். அதுல கொஞ்சத்தை வந்து நாங்க இந்த பிள்ளைகளுக்கு அஹ் முதற்கட்டமா கொடுக்கலாம்னு இன்றைக்கு இந்த கெ கென்யா பிரதேசத்துக்கு வந்திருக்கோம். ரைட், இப்ப நாங்க இந்த அஹ், பிள்ளைகளோட நாங்க அஹ், கதைக்கலாம் வாங்க தொடர்ச்சியா.
Wait wait.
ரித்திகாவா? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டா? எந்த ஸ்கூல்?
கன்னியா ஸ்கூல்.
கென்யா ராவணேஸ்வரன். நீங்க?
எனது கபினியா.
கபினயா. எத்தனையாம் ஆண்டு?
அஞ்சாம் ஆண்டு.
அஞ்சாம் ஆண்டு. ஸ்காலர்ஷிப் நல்லா படிக்கிறீங்களா? உங்களோட பேர்?
சப்தனா.
சப்தனா. எத்தனையாம் ஆண்டு?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டா? எந்த ஸ்கூல்? எல்லாரும் கென்யாவா? ரைட்டா.
Wait.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சாலினி.
ஷாலினி.
ஓ,
எவ்வளோ காலம் அங்கே இருக்கிறீங்க?
இங்கே வந்து ஒரு ஆறு வருஷமா.
ஆறு வருஷமா இருக்கிறீங்க. அப்ப அதுக்கு முதல்
அதுக்கு நான் இவர் இங்கே கன்னியா, நான் ஓ நான் அங்கே சாம்பல்தீவு.
ஆ மிஸ்டர் சாம்பல் தீவு அங்கே இருந்த நீங்க. ரைட். அப்ப என்ன செய்றீங்க? தொழில் என்ன மாதிரி? என்ன?
இந்த தைக்கிறேன் நான் வீட்டை.
ஆ தையல் செய்யற நீங்க?
ஓ, உடுப்பு தைக்கிறேன்னா அந்த பின்னேற டைம் இந்த பெட்டிஸ் வடை அதுகள் வியாபாரம் செய்கிறேன் நான் முன்னுக்கு.
ஆ பெட்டிஸ் தைக்கிறா, தைச்சு கொண்டு இந்த இதுல முன்னுக்கு கடை இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த ரோட்டோரமே, மெயின் ரோட்டோரமே இந்த பெட்டிஸ் அதுகள் போட்டு ஈவினிங்ல விற்கிறா.
ஓ,
இப்போ இது என்ன சரியான பொருளாதார சிக்கல் தானே. இப்ப அவங்க கிராம சைடுல வந்து அவங்களுக்கு பொருளாதாரம் எல்லாருமே அன்றன்றாடம் வேலை செய்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு பொருளாதாரம் காணாதபடினால அந்த அவங்க தையலும் செய்து கொண்டு அந்த சின்ன ஒரு மேசை போட்டு ஒரு கண்ணாடி பாக்ஸ் வச்சு அதுல பட்டீஸ் வடைகள் போட்டு வச்சிருக்கா. உங்களோட கணவர்?
இவர் கூலி வேலை தான்.
ஆ மிஸ்டர் கூலி என்ன வேலை செய்யறா?
இந்த மேசன். ஆ, ஒரே இப்போ வேலை இல்லை.
மேசன் வேலை செய்யற. அது ஒரே வராது என்ன இப்ப வேலையில கல்லு மண் சீமெண்ட் எல்லாம் விலைண்டபடியா ஆ மூன்றும் உங்களோட பிள்ளைகள் என்ன?
அதுதான் நான் இப்படி இதுகள் செய்கிறேன். அந்த பிள்ளைகள் படிப்பு பிரச்சனை. மூ ஓ மூன்று பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்க.
பிள்ளைகள் ரைட்டா. இப்ப அதானே படிக்க வைக்கிறன்றதே பெரிய கஷ்டமா தான் இருக்கு என்ன.
ஓ, அதுக்காகத்தான் கஷ்டப்படுறது. அப்படி இப்படி என்ன செய்கிற, இப்போ வேலையில் இல்லை.
ஆஹ் செய்யல அது வேலைகள் இல்லை.
ஆ,
வேலைகள் இருந்தாலும் சம்பளம் பிரச்சனை.
சம்பளம் பிரச்சனை.
சம்பளம் வந்தாலும் அது காணாது என்ன.
ஆ, ச
இப்படி பல பிரச்சனைகள் தான். ஆஹ் மூன்றுமே பொம்பளை பிள்ளைகள் தானே என்ன?
ஓ, மூன்று பேரும் தான் இருக்காங்க.
வாங்க இங்க.
வாங்க.
எப்படி எல்லாம் படிப்பீங்களா நல்லா? ஆ முதலாம் ஆண்டா?
ஓ, இனி ரெண்டு, இனி நாலு, அவ ஆறு இனி.
ஆ இனி ரெண்டாம் ஆண்டு. ஆ அவ இனி ஆறாம் ஆண்டு.
ஓ, ஆறாம் ஆண்டு.
ஸ்காலர்ஷிப் என்ன பாஸ் பண்ணுவீங்களா? கிளாஸ் வசதி ஒன்றுமே இல்லை. இது ஒரு சரியான கிராம சைடு. இங்க பிள்ளைகள் படிக்க நினைச்சாலே இங்க கிளாஸ் வசதி ஒன்றுமே இல்லை. நானும் என் ஃப்ரெண்டும் இங்க ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கும் என்ன பவானி டியூட்டரி செய்யலாம்னு ஒரு பிளான் இருந்தது.
பதினேழு. ம்.
பிறகு பார்த்தோம் எங்களுக்கு வந்து போறது சரியான தூரம். இது டவுன்ல இருந்து வந்து போறோம். மற்ற இங்க வந்து பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்கு விருப்பம், ஆனா கிளாஸ் ஃபீஸ் கொடுத்து படிக்கிறன்றது ஒரு பிரச்சனை.
ஆ, இருக்கும்.
அந்த பிரச்சனை இருக்கு என்ன.
இப்போதான் அந்த ஒரு டீச்சர் ஒரு ஆள் இதில் கிளாஸே இல்லைன்னு சொல்லி ஒரு ஒன்று தொடங்கியிருக்கா இப்போ.
ஆ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா?
ஓ, ஸ்டார்ட் பண்ணியிருக்கா இப்போ தான். என்னெண்டா அவ முதலாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரையும், ஆறாம் வகுப்புலேருந்து இப்போ வர பிள்ளைகளை போட்டு கொஞ்சம் படிப்பிக்கிறா.
எத்தனையாம் ஆண்டுக்கு? அஞ்சாம் வகுப்பு மட்டும்
ஓ, இங்கே எந்த கிளாஸ் இல்லை.
படிப்பிக்கிறா என்ன? கிளாஸ் வசதி இல்லை.
ஓ
மற்ற வந்தாலும் இப்ப டீச்சர் சும்மா வந்து படிப்பிக்க மாட்டாங்க தானே.
ஓ அதுதானோ சம்பள பிரச்சனை, படிப்பிக்க மாட்டாங்க.
அவ இப்ப யாருமே சும்மா வந்து படிப்பிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு காசு கொடுத்தா தான்.
ஆ, அதுவுமே கஷ்டமா இருக்குது பிரச்சனை.
பிள்ளைகளுக்கிட்ட கஷ்டமா இருக்கேன்.
ஓ ஆ
அதுதான் பிற என்ன இது. இப்ப யாராவது வந்து இது வந்து பிள்ளைகள் வந்து அன்றண்டாடம் செய்யறேன்னா அவங்களுக்கு எல்லாரும் இப்ப ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஃபீஸ் அண்டும் போது அவங்களுக்கு கொடுத்து
ஓ ம் அவ இப்ப பிள்ளைகளை போட்டு குறைய பீஸ் எடுத்து அப்படி செய்யறாண்டா.
அப்படி செய்யறான
அப்படி இருந்தும் பிள்ளைகள் கொஞ்சம் என்ன அந்த பாவம் கஷ்டங்கள் இதுன்னு வர பிரச்சனையா இருக்குது.
கஷ்டம்தான். அதுதான் பிரச்சனை. என்ன என்ன செய்யற, எல்லாரும் இப்படித்தான். ஆஹ் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதோ உங்களால முடிஞ்சா ஏதாவது உதவி செய்யுங்க. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க இதுல. ஆஹ் நான் முதற்கட்டமா இப்ப இந்த அக்கா வந்து சந்திச்சிருக்கேன். யாராவது உதவி செய்தா நாங்க இப்படி ஆனா ஆட்களுக்கு உதவி செய்யல. ஏதோ ஆஹ் ஒண்ணுங்க ஒரு படிக்கிறதுக்கான ஒரு வசதியை செய்து கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஆஹ் வேற ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
வேற என்ன, நீங்க இந்த படிப்புக்காக பிள்ளைகளுக்கும் அதான் பெரிய உதவி.
உதவி
இந்த கஷ்டம் சரியான என்னடா இந்த கொப்பி புத்தகம் மூணு நாலு பிள்ளை பக்கத்துலேயும் இருக்கிறாங்க.
கஷ்டம் என்ன சரியான அதான் என்ன
அப்போ அதனால அது உண்மைக்கும் படிப்பு சம்பந்தமான உதவிகள் ஓ நல்லது.
செய்தா அதான் இந்த ஃப்ரெண்ட் அவ தான். நான் நேற்றுக்கு
ஓ எனக்கு அவ சொல்லி உண்மைக்கு இவ இன்றைக்கு சொன்னபடி பார்த்தான் தெரியும். அது கேட்டவ அது ஒரு உண்மைக்கும் ஒரு சந்தோஷமான இது.
ஆஹ் தன்
அவக்கு அதுதான் நான் சொல்லுவேன், நன்றியை தான் பவானிக்கு சொல்லுவேன்.
எடுக்கட்டுமா பவானி?
இல்ல இல்ல இல்ல.
ஆஹ் அதுதான் என்ன டைம் என்னடா இப்ப இருந்தா நான் எங்களுக்கு ஆசைதான்.
ஓ
நாங்களும் கஷ்டப்பட்டு தான் படிச்ச நாங்க. நானும் பவானியும் அப்படித்தான் படிச்ச நாங்க.
ஆ
பாப்பா யாராவது செய்தா நான் கட்டாயம் இங்கால பகுதியில வந்து செய்வேன். யாராவது அப்படி உதவி செய்தா. அஹ் நான் உண்மையிலேயே எங்கட எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னோட கிளாஸுக்கு வர பிள்ளைகளுக்காண்டி தான் உண்மைக்குமே அந்த கேட்டு எடுத்தேன் நான் உதவி.
அதான்
அப்ப இப்படி சொல்லி எனக்கு கவலையா போயிட்டுது. சரி ஏதோ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு கொ- ப- பத்து பத்து கொப்பி கொடுக்குற இடத்துல ஒரு அஞ்சு அஞ்சு கொப்பியாவது கொடுப்போமே இந்த பிள்ளைகளுக்கு மண்டுட்டேன்டா.
கொடுக்கும். அதான்
நானும் கொப்பி வாங்கினா ஒரு கொப்பி இருநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா போகுது, முந்நூறுரூவா போகுது, ஐம்பது அறுபது ரூபா வித்த கொப்பி.
இரு ஓ இல்லை முந்நூறுரூவா. இப்போ அதான் பாருங்களேன், மூன்று பேருக்கும் எல்லா சாமானும் வேண்டிருந்தா.
அதானே வாங்குறன்றது கஷ்டம் தானே. என்ன
ஓ ஆனால் அப்படியான உதவி உண்மைக்கும் ஒரு சந்தோஷமே, பிரியோசனமும் சந்தோஷமான ஒரு உதவி உண்டு.
பிரயோசனம். ஆஹ் நான் நிச்சயமா வேற இதுகள் கிடைச்சா உங்களுக்கு நிச்சயமா செய்வேன். ஆஹ் இப்போதைக்கு ஒரு, அஹ் கொஞ்சம் கொப்பிகள் தான் இருக்குது. நான் அதை உங்களுக்கு தாரேன்.
இல்லை நன்றி உண்மைக்கும் அப்படி செய்தது.
யாரும் ஸ்டாப் பண்ணிட்டேன். இதுல கொஞ்சம் கொப்பி இருக்கு, நீங்க பார்த்து உங்களோட பிள்ளைகளுக்கு எடுங்க.
ஆமாம்
எடுத்துட்டு அதான் கொடுங்க. நான் வேற இதுல அஹ் சரி நான் போயிட்டு வாரேன்.
ஓ
மறக்காம இந்த வீடியோ பார்க்குறாக்களும் சரி என் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய்.
நன்றி. கொப்பி வந்தது சொல்லுங்க.
சரியா போயிட்டு வரேனே. எனக்கும் விருப்பம் தான் உதவி செய்யறேன், என்ன செய்யறதோ. சரியா.
அதுதானோ.